மக்களோட பொழுதுபோக்கா அமைவது டிவி சீரியல்கள் தாங்க. Sun T V, Vijay T V, Zee தமிழ்னு இப்படி பல டிவியில டிவி சீரியல்ஸை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிலும் குறிப்பாக நம்ம விஜய் டிவில போடுற சீரியல் மக்களுக்கு ரொம்பவே ஃபேவரட் சீரியலா அமையுது. ஒரு சில சீரியலோட கருத்துக்கள் வேறுபட்டு இருந்தாலும் ஒரு சில சீரியல்ல மக்கள் விரும்பி பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதுல இப்போ நம்ம விஜய் டிவில siragadikka aasai சீரியல் டாப் லிஸ்ட் இருக்குன்னே நம்ம சொல்லலாம். மக்கள் மனதுல ஒரு நீங்கா இடம் பிடிச்சிருக்கு இந்த siragadikka aasai சீரியல். இதனை தொடர்ந்து நிறைய புதிய சீரியல்களை விஜய் டிவி இறக்கிட்டு தான் இருக்காங்க. குடும்ப தலைவிகளை கவரும் வண்ணம் இளைஞர்கள், சுட்டிஸ் என எல்லா விதமான ஆடியன்ஸையும் கவரும் வகையில தொடர்களை ஒளிபரப்பி வருகிறார்கள். பாக்கியலட்சுமி, pandian stores, மகாநதி போன்ற தொடர்கள் டிஆர்பில டாப் லிஸ்ட்ல இருக்கு. விரைவில் விஜய் தொலைக்காட்சியில எந்த தொடர் முடிவுக்கு வரப்போகுதுன்னு தெரியல. ஆனா புதிய தொடரின் ப்ரோமோ மட்டும் வெளியாகி வண்ணம் உள்ளது. கண்மணி அன்புடன் என்ற தொடரின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகி இரண்டு ப்ரோமோக்களும் வெளியாகிவிட்டது. இந்த நிலையில கண்மணி அன்புடன் தொடரின் மூன்றாவது ப்ரோமோ வெளியாகி உள்ளது. அதில் நாயகனின் இன்ட்ரோவும் காண்பிக்கப்பட்டுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.